திருவேற்காடுலேருந்து வந்திருக்கேன். என் பேர் ரேவதி. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கோசரம் வந்து கேட்டு போனாங்க அம்மா கிட்ட. வேலை கிடச்சிதுன்னா நான் வந்து அன்னதானத்துக்கு அன்னதானம் வாங்கி தரேம்மா அப்படின்ட்டு சொல்லிட்டு போனார். அதனால் அவர் வர முடியல, நான் வந்திருக்கேன் அம்மா கிட்ட கொடுத்துட்டு போகலான்ட்டு.
வேலை கிடச்சிச்சிங்களா? நீங்கள் நினச்ச மாதிரி வேலை கிடச்சிச்சிங்களா?
இல்லை, அவர் வந்து கொத்தனார் வேலை செய்கிறாங்க, அந்த வேலை கிடச்சிது.
Mathurakaliyamman கோயிலுக்கு வந்து அருள்வாக்கு கேட்டு யார் யாருக்கு என்னென்ன நடந்துச்சோ அவங்க ஒரு சாட்சி சொல்லலாம். யார் யார் இருக்கீங்களோ எந்திரிச்சுக்கலாம். ஏன் இந்த கோயிலுக்கு வந்து இந்த அருள்வாக்கு கேட்டு எனக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றவங்க எந்திரிச்சு தாராளமாக அருள்வாக்கு சொல்லலாம், கேட்கலாம், இன்னும் சாட்சி சொல்லலாம்.
பேர் சத்தியமூர்த்தி, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறேன். அம்மா கிட்ட வந்து கேஸ் விஷயமா வந்துட்டு வாக்கு கேட்க வந்திருந்தேன். அம்மா வந்து எனக்கு தான் சாதகமாகுதுன்னு சொன்னாங்க. அந்த கேஸ் வந்து எனக்குமே சாதகமாகிடுச்சு.
அது என்ன கேஸுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பெட்ரோல் பங்க் விஷயமா வந்துட்டு ஹைவே டிபார்ட்மெண்ட் எனக்கு லைசன்ஸ் கொடுக்கல, கொடுக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இங்கே டிஸ்ட்ரிக்டில், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில். சென்னை ஹைகோர்ட்டில் வந்துட்டு கேஸ் போட்டது. கேஸ் போட்ட பின்னாடி உங்கள்கிட்ட வந்து நான் வாக்கு கேட்க வந்தேன். உனக்கே சாதகமாக ஆகுதுன்னு சொன்னீங்க. இப்போ வந்து எனக்கு சாதகமாகிடுச்சு.
இந்த அன்னதானத்தை வாங்கிக்கலாமா? நன்றி நன்றி நன்றி. குமார் காளியை கொண்டு போய் இதை அப்படியே வச்சு படைச்சிருங்க, நான் வரேன். இது மாதிரி நடந்தவங்க இன்னும் நிறைய பேர் இதுக்குள்ள உட்காந்துருக்கீங்க. ஏன் எந்திரிச்சு வெளி
கொலை கேஸ் விஷயமா சிக்கியிருந்தாங்க. ஜெயிலையே போகிறதா முடிவு பண்ணியிருந்தாங்க. அம்மாக்கிட்ட வந்தால் காப்பாற்றி கொடுத்தாங்க. எந்த இது இல்லாமல் நல்லபடியாக வெளியே வந்துட்டேன். சொன்ன மாதிரி அம்மா காப்பாற்றி கொடுத்தாங்க.
அதுக்கு என்ன செஞ்சு அதையும் சொல்லிடு, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
கிடாவை வேண்டியிருந்தேன் வாங்கி கொடுக்குறேன்னு, கிடாயும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன்.
உயிர் பலிக்கு உயிர் பலி கேட்டிருந்தேன், உயிர் பலி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க.
உயிர் பலி கேட்டிருந்தாங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஆடி பதினெட்டுக்கு அந்த கெடா பூஜை
சரி.
கோயம்புத்தூர் அன்னூர்லேருந்து வரேங்க. சந்தோஷ்குமார். தண்ணி அடிச்சுட்டு ஆட்டோலாம் ஓடாமல் இருந்துச்சு முதல்ல. ரொம்ப அம்மாட்ட வந்துட்டு போனதுக்கப்புறம் இப்போ ஆட்டோ ஓடுது, தண்ணி அடிக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை. கடன் பிரச்சனை குடிக்கிறது ஃபுல்லாக நிறுத்திட்டு கடன் பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகிடுச்சு.
பெரிய கதை. அது என்னன்னா அப்புறம் போக போக சொல்றேன். நீ
அம்மா அதுக்கு தான்மா நான் எழுந்து வரல. உங்களுக்கு தெரியும், உங்களால தானம்மா இங்க நிக்கிறேன் நானு.
எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் இல்லையா? அது ஒரு பெரிய கூத்து. இப்ப வெளுத்து வாங்கினேன் அந்த மாதிரி அது வெளுத்து வாங்கின கூத்து தான்.
அதான் வேண்டாம்மா, உங்களால தானே இன்னைக்கு வாழ்க்கைய ஓடுது.
வந்திருக்காரா? வந்திருக்காரா அவரு?
இல்ல வரலம்மா.
வந்திருக்காரு. இது வீடியோ எடுக்க வேணாம், சும்மா மட்டும் உடைச்சு கேட்கட்டுமா மறைச்சு கேட்கட்டுமா?
உடச்சி கேளுங்க.
ஏதாவது உன்னுடைய வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தியா?
ஆமாம் ஆமாம், பேசு.
அதுதான் தாரம் ரெண்டான்னு கேட்டேன். கை கொண்டா இப்படின்னுட்டு பார், மக்கள் சாட்சி. நான் கணிச்சு எழுதியிருக்கிறேன். இது கணிச்சது, இது அந்த பிள்ளையோட கணக்கு. உனக்கு அதனால தான் யார்கிட்டயே பேசிட்டு இருக்கேன்னு இதை கணிச்சு தான் கேட்டேன். காளைய கோயில் இருக்குதான்னு கேட்டது இதை கணிச்சு தான். இந்த பொண்ணுக்கு ஆறு மாதத்துக்கு பிரச்சனை இருக்குது, ஆறு மாதத்துக்குள்ள உயிருக்கு ஆபத்து இருக்குது. இது என்னோட கையெழுத்து போட்டோ கொடுத்துருக்குறேன்.
அது வரைக்கும் போயிட்டு வாயா. மக பேர் என்ன?
கூப்பிட்டு வா,
தீபா.
கூப்பிட்டு வா.
சீக்கிரம்.
சரியான வயசு கேள்றப்பா.
வயசு நம்ம சரியான கரெக்டான வயசு பதினேழாம்.
பதினேழு முடிஞ்சு பதினெட்டு பிறந்திருக்குதுடாப்பா. ஆனால் நடைமுறை இன்னும் இல்லை.
பதினேழு
ஆனால் கணக்குக்கு பதினேழு தான், ஆனால் பதினெட்டு பிறந்திருக்குது. பன்னெண்டுல மாந்தி சனி பகவான் அமைஞ்சிருக்கிறாரு. ஒன்று லக்கணம், ரெண்டு சூரியன் புதன், மூணு செவ்வாய், நாலு குரு சுக்கிரன், அஞ்சு ராகு, ஏ ஆறு சந்திரன், ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று கேது. கெட்ட பேரு, அவமானம், அசிங்கம், கேவலம், பட்டு தீரணும், பங்கத்துல நின்னே தீரணும். நடந்துச்சான்னு கேளுடாப்பா. நடந்திருக்கணும்.
நடந்துச்சா இல்லையா?
நடந்துச்சு.
நடந்துச்சான்.
நடந்துச்சா?
அது இந்த தீபானாலேயே நடந்திருக்கணும். நடந்துச்சா இல்லையான்னு கேளுடாப்பா.
நடந்துச்சு நடந்துச்சு.
தீபானாலே நடந்துச்சா? நடந்துச்சா?
பாடம் படிக்கலாமா?
சத்தமா பேச.
சத்தமா பேசுவியா?
பேசணும்.
சத்தமா பேசுனா இன்னும் ரெண்டு மூணு வாக்கு உனக்கு சேர்த்து சொல்லலான்னு இருக்கிறேன். மெதுவா பேசினா கம்மியாக தான் சொல்லுவேன். பதினெட்டு வயசு கூட முடியல, பங்கத்துக்கு ஆளாகி பலிங்கிற பேரு கிணத்து மேல உளுந்த மாதிரி தலைமையில உளுந்து இருக்குதுடாப்பா. யாருக்கிட்ட பேச வேணாம், எங்க போக வேணாம், யாருக்கிட்ட உறவு வச்சுக்க வேணாம். நம்ம அந்த இடத்துல போய் ஒரு உறவு வச்சு இன்னைக்கு தப்பான பேரு வந்துருச்சடா. இன்னைக்கு வாழ்க்கையே கேள்விக்குறியா நிக்கிதப்பா. தாய போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. நீ என்னடி ஓக்கி உன் மகளோட ஓக்கித்த பாத்துக்குன்னு பேசுறாங்க. முன்ன விட்டு ஒரு பேச்சு, பின்ன விட்டு ஒரு பேச்சு. நாங்க இப்படிலாம் வாழணுமா, இப்படிலாம் பொழைக்கணுமா? நாங்க யாருக்கு பாவம் செஞ்சோம், என்ன தப்பு செஞ்சோம்? ஏம்மா எங்களுக்கு நெறிஞ்சு முள்ளு குத்துதம்மா, வாழ்க்கையில நிம்மதி இல்லம்மா. ஆம்பளன்னு கை நம்பி போனா ஆபத்துல கழுத்தறுக்கிறான். பழுத்த பழம் பழுத்த மாதிரி பட்டத்துல விட்டா நின்ன மாதிரி. நான் யாரை நம்பி பிடிச்சனோ அவங்களாலேயே எனக்கு தலைக்கு அடிமரம். இன்னைக்கு வாழ்க்கையில பல சிக்கலு, தொந்தரவு, பிரச்சனை. இந்த தீவாங்கிறவ வேற ஒருத்தனோட தொடர்பு, கள்ள காதலு, இந்த மாதிரி தப்பான உறவுல இருந்தே இருக்கணும்னு சாதகத்துல இருக்குதுடாப்பா. இது உண்மையா பையன் கேளுங்கடா.
உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதான்.
அந்த பையன் என்ன ஊரு, என்ன தேசம், எங்க இருக்கிறான்னு கேட்டுக்கடா.
இந்த பையன் எங்க பார்க்குறான்? என்ன ஊரு?
அந்த பையன் பெத்தநாயக்கனூர்ல இருந்தாங்க.
ஆ சரி.
பே ஸ்கூல் போயிட்டு போது பேசிட்டு இருந்து திரும்ப எல்லாம் சண்டை போட்டோம்.
ம்
சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி அடிச்சு திருத்தினா திரும்ப அந்த பிள்ளை நாலு நாளைக்கு முன்னாடி மருந்து குடிச்சிக்கிச்சு.
பொழைக்காதுன்னு சொல்லி ஹாஸ்டல்ல வச்சிருந்தோம்.
இது வந்திருக்கிற உண்மையா?
ஆ வந்துருக்கு.
இப்போ இங்க உன் கூட வந்திருக்கிற சாமி.
ஆமாம், ஆ மறக்க முடியல
அவனை மறக்க முடியல. எனக்கு கட்டணா அவன் தான் வேணும்.
அப்படின்னு சொல்லிட்டு
நான் பொழைச்சா அவனோட தான் பொழைப்பேன், நான் இருந்தா அவனோட தான் இருப்பேன், இல்லை நான் செத்து போயிடுவேன்.
அப்படின்னு அப்படியே தான் பேசுது. அடிச்சு அடிச்சு பேசிட்டே இருக்குது. நான் நானும் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
உண்மைதாம்மா.
இவ்வளோ தூரம் கிட்ட கொண்டு வந்து எனக்கு பார்க்காத அளவுக்கு அங்கே உட்கார வச்சுட்டு இருக்கிறாளே, எப்படி சரி பண்றது?
உண்மைதானா?
ஊடு அண்ட மாட்டா, வாசப்படி அண்ட மாட்டா, பெத்தவங்களை கண் மூடு நேரத்துல ஒரு துணி தூக்கிட்டு ஓடி போயிருவான்னு கணக்கு வந்திருக்குது. உங்க சம்மதம் எனக்கு தேவையில்ல, நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவங்கிற பேரு வந்துருச்சு. மீதி கேட்டா நீ என்னடி ஓக்கியம், நீ என்ன ஓக்கியம், நீ ஒருத்தனை வச்சுட்டு இருக்கிற, நான் ஒருத்தனை வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்படியே பத்து பேர்த்துக்கிட்ட சொல்லுவாடா. இது உண்மையா பையான்னு கேட்டுக்கிட்டப்பா.
உண்மையா பையா?
ம், அப்படிதான் பேசுதுங்க.
அப்படிதான் பேசுறான்.
இது திருத்த முடியாதுப்பா. இவ்வளோ தூரம் கிட்ட வந்து வாசல்ல அடக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க,
கேளுமா, கேளு.
அவனை மறக்கவே முடியல இவளால.
அம்மா, அது நீ தான் காப்பாற்றி கொடுக்கணுங்க அவங்களுக்கு.
உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன்.
நான் காப்பாத்தி தரண்டாப்பா, இப்ப கிட்ட வந்து தொடர அளவுக்கு என்கிட்ட இருக்குது சொல்லுங்க.
உங்களை நம்பி வந்து உங்களை நம்பி வந்திருக்கிறாங்க பாருங்க.
சுத்தபத்தமா இருந்தா இப்ப நான் சரி பண்ணி விடுவேன்.
எவ்வளோ வீட்டில் காசுனாலும் அந்த அம்மா தான் நான் நினைப்பேனே. எவ்வளோ தூக்கத்துல இதை தான் நான் நினைக்கிறேனே.
இப்போ அந்த பாப்பா இங்க உள்ள வரத்துக்கு இல்லை, இல்லைன்னா அது வேற மாதிரி இருக்கும்.
ஏன் நீ ஆமாம், அது நீங்கள் சரி பண்ணி கொடுங்கம்மா.
எப்ப சுத்தாரோல அப்ப என்கிட்ட கூட்டிட்டு வரணும். ஜாதக பிரகாரம் ஊரை விட்டு நாட்டை விட்டு இடத்த விட்டு ஓடி போற நிலவுகள் ஏற்படும். அந்த பையனை வாடின்னு சொல்லி கூட்டிட்டு போய் தாலி கட்டுவான். ஏற்கனவே கட்டி இருக்கணும்னு கூட கணக்கு வந்திருக்குதுப்பா, அதை இவங்க கழட்டி போட்டிருப்பாங்க. கேட்டுக்கடா.
ஆமாவாம்மா.
உண்மையா பையா?
எதுவும் கட்டலங்க, சொல்லிட்டு தான் இருந்தது. நான் ப அவங்க தான் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கை கொண்டா, அவன் கையை கொண்டு இப்படி எழுந்திரிச்சிட்டு வா, படப்படப்படன்னு வா, வா, கை கொண்டா, என்னை தொடாம கை நீட்டு. உனக்கு தார ரெண்டா?
ரெண்டு கல்யாணமானு கேட்கறாங்க.
ரெண்டு கல்யாணமானு கேக்குறாங்க.
இல்லைங்க,
வீட்டுக்காரங்க கூட இல்லையா?
இருக்காங்கம்மா.
உடச்சி கேட்கட்டுமா மறைச்சு கேட்கட்டுமா?
உடச்சி கேளுங்க.
ஏதாவது உன்னுடைய வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தியா?
ஆமாம் ஆமாம், பேசு.
அதுதான் தார ரெண்டான்னு கேட்டேன்.
அதை தான் கேட்க
கை கொண்டா இப்படி நீட்டு. ஒரு கரு ஒன்று இந்த குழந்தைக்கு முன்ன ஒரு கரு ஒன்று போயிடுச்சா?
ஆமாம்மா.
செத்து போயிடுச்சா?
ஆ சரி போச்சுங்க.
அதான் கருவா உருவா செத்து போயிடுச்சுன்னு வந்திருக்குது. இப்படி கை நீட்டு, நல்லா கை நீட்டு. உன் பேர் என்ன?
சரண்யா.
சரண்யா. மூணு இடத்துல ஊடு மாத்திக்கிட்டாளான்னு கேளுடப்பா.
ஆமாம், மாற்றி.
உங்களை மாத்திருக்குதான்,
பார்த்துருக்காங்க.
இப்போ மாத்திருக்கிறது நாலாவது இடமான்னு கேட்டுக்கிடப்பா.
மாத்தி
நாலாவது இடமா?
இப்ப நாலாவது இடமா
ஆமாம்.
ஒரு ஓடம் ஒன்று இருக்குதுப்பா, இருக்குதான்னு கேட்டுக்கிடப்பா.
நாலாவது இடம்.
ஆ இருக்குது இருக்குது.
இருக்குதா?
ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது, இருக்குதான்னு கேட்டுக்கிடப்பா.
ஆ இருக்குதான்.
ஒரு காளியா கோயில் ஒன்று முன்னாடி இருக்குதுன்னு இருக்குதான்னு கேட்டுக்கிடப்பா.
இருக்குதாம்மா? ஆ இருக்குதான்.
ஆ இருக்கு.
அசிங்கப்படணும் அவமானப்படணும்னு இருக்குதுப்பா. இன்னும் ஆறு மாசத்துக்கு இந்த பொண்ணுக்கு நேரமோ காலமோ சரியில்லை, உயிருக்கே கூட ஆபத்து வரலாம், கவனமாக பார்த்துக்கணும். வர எழுதியிருக்கிறேன், ஆறு மாதத்துக்கு.
கவனமா பார்த்துக்கணுமாம்மா பாப்பா.
அந்த பாப்பா நல்லா வேடி கூட்டிட்டு வா.
நல்லா
அம்மா சரி பரவாயில்ல, போயிட்டு முடிச்சுட்டு போயிட்டேன்.
சார் மக்கள் சாட்சி. நான் கணிச்சு எழுதியிருக்கிறேன். இது கணிச்சது. இது அந்த பிள்ளையோட கணக்கு. உனக்கு அதனால தான் யார்ட்டையே பேசிட்டு இருக்கேன்னு இதை கணிச்சு தான் கேட்டேன். காளையா கோயில் இருக்குதான்னு கேட்டது இதை கணிச்சு தான். இந்த பொண்ணுக்கு ஆறு மாதத்துக்கு பிரச்சனை இருக்குது. ஆறு மாதத்துக்குள்ள உயிருக்கு ஆபத்து இருக்குது. இது என்னோட கையெழுத்து போட்டோ கொடுத்துருக்குறேன். கவனமாக பிள்ளையை பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பிள்ளை ஒன்று விட்டு ஓடி போயிடுவா. கவனம் தேவை. ஒன்று நீயா கல்யாணத்துக்கு சமாளிச்சு கொடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம், அது வேற எதுவும்.
நீ சொல்கிறது எனக்கு புரியுதுடி.
பெத்தநாயக்கனூர்.
ம்.
ஆனால் நீ நாளைக்கு கேவலப்பட்டு இல்லை நிற்ப.
எப்படி நான் கட்டி கொடுத்தாலும் கெட்ட.
தொடாத ஜாதியான் தொட்டு பார்க்காத ஜாதின்னு இவ சொல்கிறா. அதுதான் இந்த இங்கே தான் இருக்குதே தான். அதில் தான் இவ கல்யாணம் பண்ணு பன்னெண்டாம் இடத்துல மாந்தியில் உட்காந்துருக்கிறானு தா.
என்ன சரி பண்ணி கொடுத்து.
சரி, சுத்தமாயிட்டு வரட்டும். அதுக்கு மேலே என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்து தரேன்.
ஒன்றும் நல்லா கூட்டுவாங்கம்மா. நல்லா பண்ணிட்டு இல்லை.